எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, அக்கா வந்து ஒரு புதுசாக சேனல் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நீங்கள் எல்லாருமே இதில் தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இன்னைக்கு வந்து நான் புதுசாக அதில் வந்து என்ட்ராயிருப்பேன். ஒரு நாள் வந்து படம் பார்க்க போயிருந்தேன் தேட்டருக்கு. அப்போ வந்து அக்காவோட போயிருந்தேன். அக்கா வந்து டியூஷன் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க பசங்களுக்கெல்லாம், ஸ்கூல் பசங்களுக்கு. அதனால பசங்களை வந்து இங்கிலீஷுக்கும் மேக்ஸுக்கும் வந்து அனுப்ப சகாஸ் கிளப்பில் வந்து அனுப்பிட்டு இருக்கிறேன். நான் வந்து எங்கள் வீட்டில் வந்து இன்னைக்கு வந்து பாப்பா எப்போ வந்துட்டாலுமே அந்த நயோனிகா பாப்பா அக்காவோட தங்கச்சி உஷாக்காவோட அக்கா வீடு இங்கே தான் இருக்குது. பக்கமாக இருக்கிறதுனால பக்கம் பக்கமாக இருக்கிறனால இங்கே அக்கா அடிக்கடி வருவாங்க. இப்போ டியூஷன் வந்து இன்றைக்கி அக்கா வீட்டிலே தான் எடுக்கிறாங்க. பாப்பா வந்து பக்கத்தில் காவியா பாப்பா இருக்கிறாங்க. நான் என்ன பாப்பா நயோ பாப்பா வந்துட்டா எப்போனாலும் நான் இப்போ நயோ பாப்பா வந்துட்டேன்னா எப்போனாலும் நான் ஸ்நாக்ஸ் எடுத்துகிட்டு வந்து கொடுப்பேன். அதே போல் காவியா பாப்பா இங்கே ஒரு வீ இந்த அக்கா வீட்டுக்கு அடுத்த வீட்டை தாண்டி அடுத்த வீட்டில் இருக்கிறாங்க. அவங்க வந்து பாயாசம் வச்சுருக்கிறாங்க. எனக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க, நான் எடுக்கலை. அங்கே எனக்கும் போகும் பாயாசம். இங்கே அடுத்தது பாப்பா எல்லாரும் இங்கே இருக்கிறனால இங்கேயும் பாயாசம் அவங்களும் எது செஞ்சாலும் கொடுப்பாங்க. நாங்கள் பக்கத்தில் இருக்கிறனால எல்லாருமே வந்து அக்கா தங்கச்சி போல தான் இருப்போம். இப்போ எங்கள் நயோ பாப்பா வந்து அனுப்பி விட்ருக்கோம் பாயாசம் வாங்குறதுக்கு. வரட்டும் பாப்பா, இன்னும் எப்போதான் கொண்டு வருவான்னு தெரியல.
பப்ளு பார்த்துட்டா பாப்பா இன்னும் வரவே இல்லை.
இந்த வந்தாச்சு.
வந்துட்டா பாப்பா. எங்க பாயசம் காமி பாப்போம். யார் காவியாத்தையா?
ஆ,
அதோ மகேஷ் அத்தைகிட்ட காமிங்க.
இந்த பாருங்க பால் பாயாசம்.
பால் பாயசம்
எனக்கு ஃபோன் போயிட்டு மறுபடியும் மகேஷ் அக்கா அங்கே இருக்கிறாங்களா ஃபோன் பண்ணி பார்த்துட்டோம் காணோம் அக்காவை அப்படின்னு சொன்னாங்க. கீதா அக்காவுக்கு ஃபோன் வந்துட்டு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்தது கீதா அக்கா வீட்டுக்கும் பாயாசம் வந்துட்டு. எங்கள் வீட்டில் குழம்பு வச்சா மூணு வீட்டுக்கும் போவோம். அதே போல் வந்தீங்கன்னா எது செஞ்சாலும் நாங்கள் வந்து ஷேர் பண்ணி தான் சாப்பிடுவோம். ஏன்னா ஆமாம்
ஆடி செவ்வாய் ஸ்பெஷல். ஆடி செவ்வாய் ஆடி செவ்வாய் ஸ்பெஷல் இன்னைக்கு பால் பாயசம் காவியா அத்தா வீட்டில்.
ஆமாம் ஏன்னா அந்த காவியா பாப்பாவுக்கு ஒரு நல்ல பழக்கம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, காலையிலே வந்து அவங்க அதிகாலையிலே ஒரு ஏழு மணிக்கெல்லாம் சாமி கும்பிட்டு நம்ம தூங்கினாலும் சரி எழுப்பிட்டு வந்து கொண்ட கடலை புளி சாதம் ஏதாச்சும் வந்து கொடுத்துட்டு போவாங்க. இப்போ ஈவினிங் டயத்தில் வந்து காவியா பாப்பா வந்து பாயசம் செஞ்சுருக்காங்க. அதான் நையா பாப்பா போய் வாங்கிட்டு இருந்தது. இப்போ எல்லாம் பசங்கள்லாம் டியூஷன் படிச்சுட்டு இருக்காங்க.
நேற்று நான் லெமன் ரைஸ் சாப்பிட்டேன்ப்பா. காவியா சிஸ்டர் கொடுத்தாங்க. நேற்று லெமன் ரைஸ் கொடுத்தாங்க,
எனக்கும் கொண்ட கடலை.
நல்லா இருந்துச்சு.
ஆமாம்,
நல்லா இருந்துச்சு.
நேற்று லெமன் ரைஸ் சூப்பராக இருந்துச்சு.
கொண்டக்கடலை லெமன் ரைஸும். இன்னைக்கு பால் பாயசம்
நான் பால் பாயாசம்
இந்த பாயாசம் போலயே வந்து காவியா அத்தை மனசு
ம், நல்லா இருந்துச்சு.
வெள்ளை.
வெள்ளையா வெள்ளை. ஆமா
அவங்க சாரி கூட சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதை கூட மகேஷ் சிஸ்டர் ஒரு வாட்டி போட்டிருந்தாங்க, வீடியோ போட்டிருந்தாங்க.
ஆமா.
அவங்க தான் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
பாருங்க,
இப்ப நாங்க எல்லாரும் வந்து பாயாசம் வந்து ஷேர் பண்ணி சாப்பிட போறோம்.
சாப்பிடலாமா? எங்க பிளேட்டு பிளேட் எடுத்துருவாங்க.
பிளேட்டா எடுத்துட்டு
இங்கே
பெரியம்மாட்ட வாங்கிட்டு வா பாப்பா.
வரேன்.
வச்சுட்டு போ.
பேக் சைடு இருக்கு பாருங்கக்கா. இங்க இருக்கு பாருங்க. அங்க இருந்துச்சு.
ஏம்மா பாப்பா பெரியம்மா பாரு ரெடியா கொண்டு.
பப்ளு பப்ளு நம்ம பாயசம் சாப்பிட்டுட்டு இங்கே பாருங்க, வளரும் இளமை. இப்போ கூட அன்றைக்கி நியூஸில் ஓடிட்டு இருந்துச்சு. கே ஒரு இதில் சொல்லிகிட்டு இருக்காங்க, வளரும் இளமைன்ற புக்கு வந்து எல்லா ஸ்கூல்லையுமே நம்ம கொண்டுட்டு வரணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நன்னெறி நூல்ன்றதுனால ஒரு ஆஃப் அன் ஹவர் அல்லது ஒன் ஹவர் கண்டிப்பாக வேணும்னு சொல்லிட்டு கூட சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
கட்சி தலைவர் தான் கேட்டாங்க அன்னைக்கு சட்டசபையில் சொல்லியிருக்காங்க, வளரும் இளமைன்றது எல்லா ஸ்கூலுக்குமே வேணும். நல்லொழுக்கம் வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து பசங்க வந்து வீட்டிலேருந்து ஃப்ரெஷ்ஷாக கிளம்பி வரும்போது நாம் இதை பற்றி சொல்லும் போது அவங்க மனசில் அப்படியே பதிஞ்சிரும். நம்ம எக்ஸ்ட்ரா வந்து ஒரு ரெண்டு மூணு ஹவர்ஸ் போனதுக்கு அப்புறம் நம்ம ஸ்கூலில் அந்த பாடத்தை எடுத்தோம்னா அந்த அளவுக்கு வந்து ரீச் ஆகாது. பசங்க வீட்டிலேருந்து வரும்போது ஃபஸ்ட் ஹவர் ஃபஸ்ட் ஹவர் வந்து வளரும் இளமை கொண்டுட்டு வாங்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க ஒரு கட்சி. நெக்ஸ்ட் இயர் கண்டிப்பாக எல்லா ஸ்கூல்லையுமே கொண்டு வருவாங்க. இப்போ தம்பி சொல்கிறாங்க, பிளே ஸ்கூலில் படிச்சுக்கிட்டு இருக்காங்க, அவங்க ஸ்கூலில் கேட்டேன் இன்னும் வரலன்னு. நெக்ஸ்ட் இயர் கண்டிப்பாக எல்லா ஸ்கூலுக்கும் கொண்டு வரதுக்கு அட்வான்ஸாக வாழ்த்துக்கள்.
சகாஸ்.
சாப்பிட்லாமா? பாயசம்
இங்கெல்லாம்
ஆ
சாப்பிட்லாமா?
பாயசங்க இந்தாங்க, எல்லாம் காவியா அக்கா கொடுத்த பாயாசம்.
பப்ளு இந்தா.
காவியா பாப்பாக்கு.
போங்க, ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு வாடி.
ஆ ஓடுங்க.
போய் ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு வாங்க ஃபஸ்ட்டு.
புக்கு புக்கு யாரு?
இப்போ சொல்லிக்கிட்டு இருந்தேன், பப்ளு எப்படிப்பா கேரக்டர் அவரு, ஏதாச்சும் ஒரு அர்ஜென்ட்டுக்கு எரேசர் அல்லது பென்சில் மாறி போயிடுச்சுன்னு வச்சுங்களேன், அப்படியே கேட்டுக்கிட்டே இருப்பார், ஏன் பென்சில் தாங்க, ஏன் ரப்பர் தாங்க. சரி அத்தை ஒரு சொல்லி கொடுக்குறாங்க, அது பயம்லாம் இருக்க மாட்டார், சகஜமாக இருப்பார். என் பென்சில் தாங்க, அந்த அத்தைன்ற வார்த்தை கூட மாறி அவரோட திங்ஸை கேட்கும் போது இந்த அத்தைன்ற பேர் கூட வராது, என் எரேசர் தாங்க, என் பென்சில் தாங்கன்னு சொல்லுவார். நல்ல பழ நல்ல பழக்கம் தான் அது.
ஆ போதும். ஆ
சேஃப்டியாக இருக்கிறது நல்ல பழக்கம் தான்.
அது மாதிரி சகாசம் எடுத்துட்டாலும் சவுண்டு தான்க்கா வீட்டில்.
சவுண்டு.
ம் நல்லா இருக்காடி.
ஆனால் இவரு நல்லா ஷேர் பண்ணிப்பார். ஆனால் ஏதாச்சும் மறந்து வச்சுட்டு போயிடுவார். வீட்டில் டியூஷனுக்கு நம்ம வந்துட்டு வரும்போது எல்லாத்தையும் கரெக்டாக பாக்ஸில் பார்க்க மாட்டார்.
காடு.
கொஞ்சம் அப்படி ஒரு புள்ள இருக்கும், இப்படி ஒரு புள்ள இருக்கும்னு சொல்லுவாங்களா, அது மாதிரி தான் இவர் பாக்ஸில் எக்ஸ்ட்ரா அவரோடதும் இல்லாமல் இவரோடதையும் தூக்கிட்டு போவார் இவர்.
இந்தாங்கக்கா உங்களுக்கு. அக்கா வந்து சாமி கும்பிட்டாங்க,
இதான்
அக்கா சாமி கும்பிட்டு
பிஸ்கட்லாம்
பெரியம்மா.
வந்துட்டாங்க.
ஆமாம், இந்தாங்க, நீங்கள் டேஸ்ட் பாருங்கக்கா.
காலைல முருகன் கோயிலுக்கு போனேன். அதனால பசங்களுக்கு நல்லா படிப்பு வரணும்னு லட்டு வேண்டிக்கிட்டு லட்டு தின்னு முடிச்சு.
கலாக்கரை முருகன் கோயில் மன்னார்குடியில் அவங்க மார்னிங் போயிட்டு வந்துட்டாங்க.
வீட்லேயும் சாமி கும்பிட்டாச்சு.
இப்போ வீட்லேயும் சாமி கும்பிட்டாங்க அவங்க. நான் இப்போ இனிமேல் ஆறு மணிக்கு மேலே தான் போகணும். ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ளே அபிஷேகம்லாம் பண்ணுவாங்க. நல்லாயிருக்கும். கிளம்பணும், டியூஷன் முடிச்சுட்டு கிளம்பணும். அந்த விபூதி பார்த்தீங்கன்னா நல்லா வாசமாக இருக்கும். நீங்கள் இந்த சைடு வந்தீங்கன்னா திருவாரூர் டிஸ்ட்ரிக், வெளி மாவட்டத்துலேருந்து உள்ளவங்க திருவாரூர் டிஸ்ட்ரிக் வந்தீங்கன்னா கண்டிப்பாக போங்க. பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு அரை கிலோமீட்ரு தூரம் தான் அது. காலாவக்கரை முருகன் கோயில்னு சொல்லுவாங்க. அந்த விபூதி வாசமே நல்லாயிருக்கும். அதில் ஒரு சித்தர் மடம் இருக்கும், அதுவும் நல்லாயிருக்கும். அங்கே போய் ஒரு ஒரு கால் ஹவர் உட்காந்தாலே அந்த மன அமைதி கிடைக்கும். மகேஷ், நம்ம என்னைக்கு போவோம்? இன்னும் சேர்ந்து போகல.
போங்கக்கா கண்டிப்பாக.
சனிக்கிழமை.
ஆமாம்.
இந்தாங்க, வெள்ளி செவ்வாயில போகணும் சொல்லுவாங்க.
சனிக்கிழமையா? வெள்ளி செவ்வாய் போகணும்.
காவியாத்தா செஞ்ச பாயாசம் எப்படி இருக்கு? எல்லாம் சாப்பிட்டுட்டே இருக்காங்க.
எப்படி இருக்கு சொல்லுங்க, எப்படி இருக்கு சகாசு சொல்லுங்க.
செமையா இருக்கு. செமையா இருக்கு.
மகேஷ்ல முடிச்சிடலாமா?
ம்
பாயசம்
சூப்பர்.
செமையா இருக்கு.
சூப்பர்.
உண்மையிலே பாயாசம் காவியா பாப்பா செஞ்ச பாயாசம் செமையா இருக்கு. அக்காவோட சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களோட சப்போர்ட் இருந்தால் மட்டும்தான் மென்மேலே அவங்க முன்னேறி போக முடியும்.
ஏசி.
இன்னும் அதிகமாக ஆர்வம் கொடுக்கும் வீடியோ போடுறதுக்கு. இது மட்டும் இல்லாமல் அக்கா வந்து நிறைய நிறைய சைடு பார்த்தீங்கன்னா அவங்க எந்த லைனில் போனாலும் ஏதாச்சும் ஒரு நிறைய மரத்தில் உள்ள விதைகளை, பழத்தில் உள்ளது எல்லாமே கலெக்ட் பண்ணிட்டு வந்து அவங்க அதை வந்து காய வச்சு பதப்படுத்தி மலை சைடு, ஆற்று சைடு, வாய்க்கால் சைடு எந்தெந்த பக்கம் தண்ணி அதிகமாக ஓடுதோ அந்த சைடெலாம் வந்து விதையெல்லாம் தெளிச்சு விட்டு போவாங்க. கண்டிப்பாக நீங்களும் அதேமாரி போகிறப்போ கண்டிப்பாக நீங்களும் அதே போல் பண்ணுங்கள்.
பனம்பழம்
நம்ம
பனம்பழ விதை இது வரைக்கும் ஐயா ஐயாயிரம் பனம்பழம் நாங்கள் விதைச்சிருக்கோம்.
ஆமாம், அக்கா பசங்க எல்லாமே சேர்ந்து இது வரைக்கும் அவங்க வந்து ஐயாயிரம் பனை விதைகள் வந்து பதிச்சு கண்ணெல்லாம் வளர்ந்துட்டு, அதே போல் நீங்கள் வந்து அவங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் சப்போர்ட் பண்ணாதான் அவங்க மேலே மேலே வ வளர்ந்து வர முடியும். இந்த சேனலுக்கு வந்து மறக்காமல் வந்து லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.
பாய் பாய்டி.
பாய் பாய்.
Thank.
எல்லாம் எப்படி இருக்கீங்க?
கோயிலுக்கு போயிட்டு வரோம்.
இன்னைக்கு வந்து கோயிலுக்கு போக போகிறோம். பாய்.
பாய்.